வணக்கம் நண்பர்களே. அமரர் kalki யின் Mohini Theevu முதல் அத்தியாயம், பாகம் 6. அப்பப்பா, அந்த கடலில் எழும் துர்நாற்றமும் பயணிகளின் கூச்சலும் அதையெல்லாம் நினைத்தாலே குடலை குமட்டியது. அந்த கப்பலுடன் ஒப்பிடும்போது இந்த தீவு சொர்க்கத்துக்கு சமமல்லவா? தீவில் துஷ்ட மிருகங்கள் இல்லை என்று கப்பல் நாயகர் நிச்சயமாக சொல்லியிருக்கிறார். பின் என்ன பயம்? சிறிது நேரத்துக்கெல்லாம் பூரண சந்திரன் உதயமாகிவிடும். பால் நிலவில் அந்த தீவின் அற்புதங்கள் மேலும் சோபை பெற்று விளங்கும். இவ்விதம் எல்லாம் எண்ணமிட்டு கொண்டே மரத்தின் பின்னால் மறைந்து நின்றேன். போனவர்கள் படகில் ஏறினார்கள். கயிற்றை அவிழ்த்து விட்டார்கள். படகு கொஞ்ச தூரம் சென்றது. அப்புறம் யாரோ நான் படகில் ஏற இல்லை என்பதை கவனித்திருக்க வேண்டும். படகு நின்றது. கேப்டனும் மற்றவர்களும் சர்ச்சை செய்யும் சத்தமும் கேட்டது. மறுபடியும் படகு இந்த கரையை நோக்கி வந்தது. என் நெஞ்சம் திக் திக் என்று அடித்து கொண்டது. கரை ஓரமாக படகு வந்து நின்றதும் கையை தட்டினார்கள். உரத்த குரலில் சத்தம் போட்டு கூப்பிட்டார்கள். கேப்டன் கைத்துப்பாக்கியை எடுத்து ஒரு தடவை வெடித்து தீர்த்தார். மேலும் சிறிது நேரம் காத்து கொண்டிருந்தார்கள். நானோ அசையவில்லை. மறுபடியும் படகு நகரத் தொடங்கியது. கப்பலை நோக்கி சென்றது. அப்பாடா என்று நான் பெருமூச்சு விட்டேன். பிறகு அந்த மரத்தின் மறைவிலிருந்து வெளியில் வந்தேன். அந்த குன்றிலேயே மிக உயரமான சிகரம் என்று தோன்றிய இடத்தை நோக்கி நடந்தேன். இதற்குள் சூரியன் அஸ்தமித்து நன்றாக இருட்டிவிட்டது. சிகரத்திலிருந்து கீழே பார்த்தேன். கோபுரங்கள், மண்டபங்கள் எல்லாம் இருட்டில் மறைந்திருந்தன. நல்லது, சந்திரன் உதயமாகி வரட்டும் என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டு உட்கார்ந்தேன். அந்த தீவில் சரித்திரம் யாதாயிருக்கும் என்று மனதிற்குள் எனக்கு நானே ஏதேதோ கற்பனை செய்து கொண்டிருந்தேன். இத்தனை நேரமும் காற்று இல்லாமல் இருந்தது. தென் திசையிலிருந்து குப் என்று காற்று அடிக்கத் தொடங்கியது. இத்தகைய அதிசயத்தை பற்றி நான் எண்ணிக்கொண்டிருக்கையில் மற்றொரு அதிசயம் ஏற்பட்டது. மாலை நேரங்களில் ஆலயங்களில் அடிக்கப்படும் அலாட்சிய மணியின் சத்தம் வருவது போல கேட்டது. மணி சத்தம் எங்கிருந்து வருகிறது என்ற வியப்புடன் நாலாபுறமும் நோக்கினேன். ஆஹா, அந்த காட்சியை என்னவென்று சொல்வேன்? பூரண சந்திரனின் கீழ் வானத்தில் உதயமாகி சற்று தூரம் மேல் வந்து அந்த தீவின் கீழ்த்திசையிலிருந்து மரங்களின் உச்சியில் தவழ்ந்து தீவின் பள்ளத்தாக்கில் பால் நிலவை பொழிந்தது. அந்த மோகன நில ஒளியில் முன்னே நான் சூரிய வெளிச்சத்தில் பார்த்த கோயில் கோபுரங்கள், புத்த விகாரங்கள், மணிமண்டபங்கள், ஸ்தூபங்கள் எல்லாம், விமானங்கள் எல்லாம் நேற்றுதான் நிர்மாணிக்கப்பட்டன போல புத்தம் புதியனவாக தோன்றியது. பல நூறு வருஷத்திற்கு கடற்காற்றில் அடிக்கப்பட்டு சிதிலமாகி போன பழைய காலத்து சிற்பங்களாக அவை தோன்றவில்லை. மீதி கதையை அடுத்த பாகத்தில் கேட்போம். நன்றி.